அனைவருக்கும் வணக்கம். மரணம் ஏன் ஏற்படுகிறது? மரணத்தை வெல்ல வழிகள் உண்டா என்ற தலைப்பில் நாம் விவாதிப்போம். சித்தர்களெல்லாம் நீண்ட நெடுங்காலங்களாக நம்மிடையே வாழ்ந்து சமாதி நிலையை எட்டியிருக்கிறார்கள், ஒளி உடம்பு பெற்றிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் நன்கு அறிந்ததே. இவ்வாறு ஒரு தனித்துவமான ஒரு சூழலில் நாம் தமிழ் சமூகம் வாழ்ந்துகிறது. எண்ணற்ற சித்தர்கள் இந்த பூவுலகத்திற்கு மரணத்தை வெல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். வழிமுறைகள் ஒன்றா இரண்டா? அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். நாம் ஏன் அதை பின்பற்றுவதில்லை? மரணத்தை வெல்லக்கூடிய வழிகளை நாம் ஏன் ஒருபொழுதும் ஃபாலோ பண்ணுவதில்லை? இதுதான் நம்மளுடைய கேள்வி. எல்லாம் இருந்தும், எல்லா வழிமுறைகளும் இருந்தும் நாம் வந்து அதை நாம் வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. ஏன்? Because நமக்கு வந்து இந்த உடலை பற்றிய என்னது தேடல்களும் ஞானங்களும் அதிகமாக இல்லை. மரணம் என்ன உடனேவா வந்துட போகுது அப்படின்றது. அப்புறம் நோய்வாய்ப்பட்டுட்டாக்கா ஐயோ அதாயிடுச்சே இதாயிடுச்சேன்ட்டு ஓட வேண்டியது, டாக்டரை பார்க்க வேண்டியது. டாக்டர் என்ன பண்ணுவான்? அவன் எல்லா டெஸ்ட்டும் எழுதுவான். நோய் என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே எல்லா டெஸ்ட்டும் எழுதுவான். எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் வந்து அதை டெஸ்ட் பண்ணி நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளார உங்ககிட்ட இருக்கிற பாதி காசு போயிடும். ஆக இப்படித்தான் வந்து எல்லா மருத்துவங்களும் இருக்கின்றது. சித்தர்களுடைய வழிமுறைகளின்படி இந்த உடம்பை அழகாக வந்து பிரித்து இருக்கிறார்கள். முக்குணங்கள், பித்தம், கபம், சிலேத்துமம் என்ற மும்மடங்களை, வாதம், பித்தம், கபம் என்ற மும்மூணாக பிரிச்சிருக்காங்க. இதனுடைய அடிப்படையில் நோய் நொடிகளை அவங்க வரையறுத்திருக்கிறாங்க. இவற்றையெல்லாம் போக்குகின்ற வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க.
நம்மிடத்திலே நமக்கு என்ன குறைகள் இருக்கின்றது என்பதை நம் பெற்றோர்கள் நன்கு அறிவார்கள், நம் தாத்தா பாட்டிகள் நன்கு அறிவார்கள். ஏனென்றால் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய மகன்களுக்கு, தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு வரக்கூடாது என்ற எண்ணங்கள் அவங்கள்கிட்ட இருக்கும். அதை தீர்க்கக்கூடிய வழிமுறைகளை அவங்க வந்து அனுபவத்தின் மூலமாக இங்கே கொண்டு போனாக்கா இது சரி பண்ணிடலாம், அங்கே கொண்டு போனால் அதை சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க தெரிந்து வைத்திருப்பார்கள். அப்போ இன்றைக்கு டாக்டர்கிட்ட போகிறது எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்றைய காலகட்டங்களில் எது இருந்தது? எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு நாட்டு வைத்தியர் இருப்பார், இல்லை சித்த வைத்தியர் இருப்பார், அவங்கக்கிட்ட தான் ஓடணும் ஓடியாரணும். அப்போ இன்றைய காலகட்டத்துக்கும் அந்த காலகட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை பாருங்கள். நீங்கள் இந்த நவீன உலகத்திலே நீங்கள் வந்து மரணத்துக்காக வந்து நீங்கள் வந்து போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் மரணத்தை வெல்றதுக்கு உண்டான உபாய வழிகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு மூச்சு நின்று போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சு. மூச்சு ஏன் நிற்கணும்? எதனால் நிற்கும்? இந்த உடம்புக்குள்ளாரே மூச்சு வந்து கணக்கறிந்து பிடித்து நிறுத்துவதற்கு உண்டான வழிமுறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காற்றை கணக்கறிந்து பிடிக்க வேண்டும். கணக்கறிந்து பிடித்து இந்த உடம்பை அழியாத தேகமாக மாற்ற வேண்டும். திருமூலர் சொல்றார், உடம்பை முன்னர் இழுக்கென்று இருந்தேன், உடம்பிற்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என ஓம்புகின்றேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பை முன்னர் இழுக்கின்ற இருந்துட்டாரு, அதனால் போயிடுச்சு. அது எப்போ தெரியும்? உடம்பு போன பிறகு தான், ஐயோ சாவ போகிற தருவாயில் தானே உடம்பெல்லாம் விட்டுட்டோமே, இதுக்கு முன்னாடி உடம்பெல்லாம் நாம் சட்டையே செய்யலையே, இஷ்டத்துக்கு நாம் நினச்ச மாதிரி வாழ்ந்துட்டோமே. இல்லை தவம் இருக்கிறவங்க கூட உடம்பு என்ன, நாம் அப்படியே அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே தியானத்திலே இருந்துட்டாக்கா எல்லாம் கிடைச்சிடும், கடவுள் வந்து நம்மளை எல்லாம் அப்படியே நேரடியாக கொண்டு போயிடுவாருன்ட்டு அப்படியே உக்காந்துக்கிறது. அது கிடையாது. நீங்கள் தியானம் பண்ண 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 உடம்பு சூடு ஏறி உடம்புல இருக்கிற க எல்லா அந்த டிஎன்ஏவில் இருக்கிற எல்லா நோய் நொடிகளும் உங்களை பிச்சு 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 எடுக்கும். உடம்பு ஒரு பக்கம் கொதிக்கும், மூலம் ஒரு பக்கம் வரும், ம் உடம்புல கொப்பளம் வரும், மூளை தெறிக்கும், சிந்த பைத்தியம் போல் அப்படியே தெரிச்சு ஓடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அது தெரியாத வந்து இது வந்து ஈஸி அப்படின்னு நினைக்கக்கூடாது. இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சாதான் அடுத்தவனுடைய நோய் நொடிகள் என்னன்றதை நீ அறிந்து மருத்துவம் பார்க்க முடியும். நீ அனுபவம் அனுபவத்தினுடைய அனுபவம் இல்லாத மருத்துவ கல்வி வந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கு இந்த வியாதிக்கு இந்த மருந்துன்றதை மக்க படித்து அவனுக்கு த நீ வந்து எழுதி கொடுத்துக்கிட்டு அவன் அதன் மூலமாக சரி பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா அது ஒருபொழுதும் பலன் அளிக்காது. அனுபவத்தில் நீ பார்க்கணும். அனுபவ கல்வியில் வருகின்ற மருத்துவங்களுடைய நிலையை அறிந்து மருத்துவம் செய்யக்கூடிய பக்குவங்கள் வர வேண்டும். இன்றைக்கு எல்லாமே இங்கிலீஷ் மெடிசன் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் வந்து பணத்தை தேடி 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 ஓடிக்கிட்டு இருக்கோம். எவன் சொன்னாலும் நான் கேட்கறதில்ல, நான் தான் உலகத்திலே பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிறது. நாம் சொல்கிறது தான் உலகத்திலே பெரிய வேத வாக்குன்னு நினச்சிக்கிறது. நம்மளுடைய சித்தர்களெல்லாம் முட்டாள்களா? சித்தர்களெல்லாம் வந்து இவங்கள அவங்க சொன்ன வார்த்தைகளை நம்ம வந்து கேட்கறது இல்லை. அவங்க சொன்ன வழிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணுறதில்லை. அவங்க சொன்ன உணவு முறைகளை நாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ எல்லா கெட்ட பழக்கமும் நம்மக்கிட்ட ஊறி போயிருக்குது. யார் சொன்னாலும் அப்பா அம்மா சொல்கிறத கேட்கறதில்ல, பெரியவங்க சொல்கிறத கேட்கறதில்ல, பெரியவங்களை மதிக்கிறது இல்லை. இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ம் வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து பொருள்மயமாயிட்டு இருக்கு. அருள்மயமாக ஒன்றும் கிடையாது. மெய் ஞானம் பெற வேண்டும். இந்த மெய் என்றால் உடல். உடலை பற்றிய ஆழ்ந்த அறிவை யார் ஒருவன் பெறுகிறானோ அவன்தான் மெய்ஞானி. இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நாடி நரம்பு என்னென்ன பண்ணுன்றதை அறியணும் முதல்ல. அறிந்து நீ வாழ்ந்தா நீ தான் தமிழனுடைய பண்பே என்ன? ஒவ்வொரு நாடி நரம்புகளை அடிப்படையாக கொண்டு அவனுடைய அவனுடைய கல்விகள் இருந்தது. அந்த கல்வியை யாரும் பார்க்கல. சாகா கல்விக்காக நீங்கள் வந்து எல்லாம் வந்து தேடலை. செத்து போகிற கல்வி, பொருள் ஈட்டக்கூடிய கல்வியை தான் எல்லாம் தேடி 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 போய் பார்க்குறீங்க. போகர் ஏழாயிரம், அகத்தியர் பன்னெண்டாயிரம், பெருநூல் காவியம், காகபுஜண்டருடைய பெருநூல் காவியம், திருமூலர் திருமந்திரம் எல்லாம் வந்து மரணத்தை வெல்றதுக்கு உண்டான வழிகள் கொட்டி கிடக்குது. போய் பாருங்க, யாராவது இப்போ வாங்கி அதுக்குண்டான வழிகளை தேடுறீங்களா? அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னு ப படிக்கிறீங்களா? அதன்படி நடக்கிறீங்களா? எதுவும் கிடையாது. சொன்னாலும் எவனாவது கேட்குறீங்களா? அதுவும் கிடையாது.
அப்புறம் வந்து அதாயிடுச்சு இதாயிடுச்சுன்ட்டு கத்துறது. தேடுங்க தேடுங்க, சித்தர்கள் வழி நடங்க, சித்தர்களுடைய வழிகள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு நடங்க, உணவு முறைகளை என்னென்ன பின்பற்றி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. சாதாரண வந்து வள்ளல் பெருமான் சொல்கிறார். வள்ளல் பெருமான் ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்திருக்கிறது முதல் நைட்டு தூங்கிறது வரையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை மிக தெல்ல தெளிவாக அவருடைய நித்திய கர்ம விதி அப்படின்றதுல சொல்லியிருக்காரு. சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி அப்படின்னு விதிகளை விதிச்சு ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி மரணத்தை வெல்ல வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை விட வேற யார் சொல்லுவா சொல்லுங்க? கடைசியாக வந்த ஒரு பெரிய புனிதன் நம்மளுடைய வள்ளலார். வள்ளலார் மார்க்கத்தில் இல்லாத ஒரு பெரிய சிறப்புகள் வேற எங்கேயுமே கிடையாது. வள்ளலாரை மாதிரி வாழ்ந்தவங்க, மிக எளிமையாக வாழ்ந்தவங்க யாரும் கிடையாது. மிக அற்புதங்கள் செய்த ஒரு மகான். நீ வாழ தேவையில்ல, அவர் சொன்ன விதிகளை நாச்சு ஒரு சாதாரண ஒரு மனிதனாக கடைபிடித்தாவே மரணத்தை வெல்லலாம். எல்லா சித்தர்களும் வந்து உங்களுக்கு எல்லாம் வாங்க, மரணிக்காதீங்க மரணிக்காதீங்க மரணிக்காதீங்கன்னு படியாக படிச்சுட்டு போயிருக்காங்க. எங்கே போய் நிற்குது இந்த உலகம்? இந்த உடலை யாரும் பேணி பாதுகாக்கிறது இல்லை. உடலுக்கு உண்டான செயல்முறைகளை நாம் இது பண்ணுறதில்லை, யோக முறைகளை கற்கிறது இல்லை. சாதாரணமாக யோகாசனம் கூட செய்யறத உங்களை முடியலைன்னாக்கா அப்புறம் என்னதான்? ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் உங்களால் ஒரு யோகம் யோகாசனம் முடியல, யோகாசனம் பண்ண முடியல, மூச்சு பயிற்சி பண்ண முடியல, என்ன நாம் வாழ்ந்து என்னத்தை பண்ண போகிறோம்? நீ காசு காசுன்னு ஓடி என்ன பண்ண போகிற? நான் வந்து கடவுளை அடைய போகிறேன்ட்டு பட்னி கடந்து நீ என்ன பண்ண போகிற? பட்னி கடந்தாக்கா என்ன பண்ணும்? இந்த உடம்பு வந்து உருகி போயிடும். உருகுனாக்கா என்ன பண்ணும்? ஒன்றுமே இல்லாத ஆகிடும். அப்புறம் கடைசியில் உடம்பு போயிடுச்சு உடம்பு போயிடுச்சுன்ட்டு குத்திட்டு கிடக்க வேண்டியதுதான். எவனையாவது ஒருத்தவனை வந்து ஃபாலோ பண்ணணும். நல்ல நல்ல ஆசான்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க, நல்ல அறிவுரைகளை வந்து கூர்ந்து கவனிங்க. புத்தகங்கள் புழுவாக இருக்காதீங்க. புத்தகங்கள் என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. அனுபவ அறிவை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அனுபவங்கள் பெற்ற ஒரு ஞானிகளிடத்துல நீங்கள் வந்து சேருங்க. அவரை அவருடைய அனுபவங்களோடு உங்களுடைய அறிவும் சேர்ந்து நீங்கள் வந்து நல்லொழுக்கங்களை பெறுங்க. அப்போ தான் எல்லாமே வந்து கைகூடும். இந்த உலகத்தில் எவனும் கிடையாது, நான் தான் பெரிய இது அப்படின்ட்டு ஓடுறது.
ஊருக்கெல்லாம் யோகியம் சொல்லிட்டு கெளி கெவிலி வந்து கழனி பானையில் விழுற கதையாக எல்லாம் போயிட்டு அப்படியே போயிடுறது. இந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க. தயவு செய்து சித்தர்கள் வழியில் நடங்க. இல்லையா அறிவியல் பூர்வமாக நீங்கள் சிந்திக்க வேண்டுமானால் நீங்கள் ஒன்றும் தேவையில்லை, அனாட்டமி படிங்க. உடலை பற்றின எல்லாமே வந்து அனாட்டமியில் இருக்குது. நீங்கள் சயின்ஸாக பார்க்கணுன்னா அனாட்டமி ஃபுல்லாக படிங்க. அறிவியல் அறிவியல் பூர்வமாக அனாட்டமியை நீங்கள் வந்து கரைச்சி குடிங்க. நாடி நரம்புகள், எலும்புகள், சதைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் தெள்ள தெளிவாக படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை எப்படி பாதுகாக்கணுன்ற அறிவை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்றது தான் நம்மளோட இது. எங்கே மறந்தோம்? நம்மளுடைய முன்னோர்கள் வாரம் வாரம் வந்து தலை குளிச்சாங்க. இன்றைக்கி தலை குளிக்கிறோமா? எவனாவது தலை குளிக்கிறீங்களா? எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறீங்களா? தலையில் எண்ணெய் இருக்குதா முதல்ல எவனுக்காவது? ஆ? எவனுக்கும் தலையில் எண்ணெய் இருக்கிறது இல்லை, முகத்தில் எண்ணெய் பசை இருக்கிறது இல்லை. ஆ? இப்படி வாழ்ந்தாக்கா நீங்கள் என்னைக்கு உருப்பட போகிறீங்க? அப்புறம் விந்து நீர்த்துருச்சு. ஒரு ஊரில் வந்து எத்தனை வந்து குழந்தையின்மைக்கு உண்டான ஹாஸ்பிட்டல் இருக்குது. எப்படி வந்தது? இயற்கை முரணாக போனாக்கா இதெல்லாம் வரதான் செய்யும். அப்புறம் வந்து இயற்கைக்கு முரணா நீ வாழ்ந்துட்டு விந்தனு போயிடுச்சு, அது இல்லை, குழந்தை இல்லை, அது இல்லை, இப்படி இல்லை, என் பொண்டாட்டி என்ன இது பண்ணுறா, அது பண்ணுறா, இது பண்ணுறான்ட்டு இதே வந்து இது பண்ணுறது. முதல்ல நீங்கள் வந்து உங்களை வந்து பாதுகாக்கணும். இந்த மெய்யை வந்து எவ்வாறு பாதுகாக்கணுமோ அவ்வாறு பாதுகாக்க வேண்டும். வள்ளலார் கடைசியாக வந்த வள்ளலாரை நீங்கள் எடுத்துக்குங்க. வள்ளலார் என்ன சொல்கிறார்? தன்னை வந்து ஒரு பெரிய மகான் சொல்லலை, ஒரு மனிதன், ஒழுக்க சீலம் உள்ள ஒரு மனிதன் அப்படின்னு தான் தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறார். ஒரு சித்தர் அவரை பார்த்து உத்தம மனிதன் போகின்றார் என்று சொல்றாரு. சித்தர் வந்து உத்தம மனிதன் போகின்றார். அவர் நிர்வாண கோணத்தில் இருக்காரு. அவரை பார்த்துட்டு இது போலெல்லாம் இருக்கக்கூடாது, துணி கட்டிக்குங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, உத்தம மனிதன் போகின்றான் அப்படின்றாரு. வள்ளலாரே உத்தம மனிதன் போது அவர் எந்த நிலையில இருந்திருப்பாரு யோசிங்க.
வள்ளலாருடைய அகவல் இருக்கு. ஒரே நாளில் வந்து அவர் மறையிறதுக்கு முன்னாடி எழுதின அகவல். அவர் அந்த அகவலை ஒரு படித்தவன் யாரும் வள்ளலாரை ஒரு சாதாரண மனிதன் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஒரு இறைவனுக்கு இறைவனின் நிலையை அடைந்த ஒரு மிகப்பெரிய புனித சித்த புருஷர் என்று தான் சொல்ல வேண்டும். நம்மிடையே வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அதாவது ஒளி உடம்பு தேக ஒளி தேகமாக மாறி இருக்கிறார். அவரை பின்பற்றுங்க. அவர் வந்து விக்கிரகத்தை வழிபடுங்க, அதை வழிபடுங்க, இதை வழிபடுங்கன்னு ஒளியை வழிபடுங்கன்னு தான் சொல்கிறாரு. உருவ வழிபாடு வேண்டான்றாரு. சம சமய சங்க சடங்குகளெல்லாம் வேண்டான்றாரு. எல்லாத்துக்கும் இதுவாக வந்து புரட்சியை புரட்சி செய்த ஒரு ஒரு மகான். அவரை வந்து வந்து பின்பற்றுங்கள். நீங்கள் பின்பற்றலனாலும் பரவாயில்ல, இந்த உடம்பை வந்து அழியாத தேகமாக இருக்கிறதுக்கு அவர் என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்றேன். சித்தர்கள் வழியில் நடந்ததுன்னாக்கா எல்லா பதினெட்டு சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அது பாருங்க. அவங்க சொன்ன மூலிகைகளை ஃபாலோ பண்ணுங்க. அவங்க சொல்கிற பயிற்சி முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ணுங்க. நான் இதுதான் அதுதான் நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தில் வந்து சாகா சாகாமல் இருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுங்கன்றேன். நாம் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்ட்டு யார் சொல்கிறதும் கேட்கறதில்ல, எதை சொல்கிறதும் கேட்கறதில்ல. இப்படியே வந்துட்டு அப்புறம் ஐயோ கொடையுதேன் அம்மா கொடையுதேன்ட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறது. இதே வேலையாக போயிடுச்சு எல்லாருக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. தாய் தந்தையர்கள் நமக்கு நல்ல வழிகளை காட்டுவார்கள். தாய் தந்தையர்கள் தான் நம்மளுடைய தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நமக்கு ஒன்றாவது வகுப்பிலே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன் சொல்கிறாங்க? நீ சாகும்போது தான் அது புரியும். தாய் தந்தையர் தான் இறைவன் என்பது. இறைவன் இறைவன் இறைவன்னு கோயில் குளமாக ஓடிட்டு இருக்கிறீங்களே, ஏன் ஓடுறீங்கன்றேன். தாய் தந்தையர் தான் கடவுள்ன்றதை நீ கடைசி காலத்தில் தான்டா உணர்வ. நீ ஓடி உலகமெல்லாம் சுற்றிட்டு வந்து கடைசியில் வந்து கதறுவ பாரு, அப்போ தான் உணர்வ தாய் தந்தை தான் இறைவன்ட்டு. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, தாய் தந்தையர்கள் தான் இறைவன், அவர்கள் தான் எல்லாமே. நம்மளுடைய முன்னோர்கள் தான் இறைவன்.
அதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்காக தான் வந்து குலதெய்வ கோயிலை கட்டினான். இயற்கை தான், இயற்கை இருக்கும். அந்த குலதெய்வ கோயிலெல்லாம் இயற்கையில் இருக்கும். மூணு கல்லை நட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிற நான் தமிழ் மரபில் வந்தவங்க நாமெல்லாம். அப்படியே இல்லைனாலும் மூணு கல் இல்லைனாலும் மண்ணை வந்து குழைச்சி அதை வந்து கோபுரமாட்டம் ஒரு கலசமாக வச்சு வழிபட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கிற பரம்பரையில் வந்தவங்க. இதெல்லாம் வந்து நாமெல்லாம் இயற்கையை வணங்கினவங்க, இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தவங்க. நமக்கு இயற்கையில் இயற்கை மரணம் தான் வரணும், சாதாரண செயற்கை மரணம் வரக்கூடாது அல்லவா? நம்ம எங்கே விடுபட்டுட்டோன்றத கேள்வியை கேளுங்க, அதை நோக்கி பயணப்படுங்க. வாங்க எல்லாரும் நம்மளுடைய தமிழ் மரபுகள் என்ன சொல்கின்றது, தமிழ் மருத்துவங்கள் என்ன செய்கின்றது, தமிழில் வந்து என்னென்ன ஒரு அற்புதங்கள் கொட்டி கிடக்கிறது, தமிழ் அறிவியல்கள் என்ன இருக்கிறது, தமிழ் வானவியல் சாஸ்திரங்கள் என்ன கூறுகின்றன, எல்லாம் தமிழில் இல்லாத பொக்கிஷங்களே இல்லை. அதை தேடுங்க. கோயில் குளங்கள் எல்லாம் கட்டி வச்சுட்டு நீ வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டே இருந்தாக்கா அது உன்னை காப்பாற்றுமா? கிடையாது. உள்ள நீ வந்து பாரு, உள்ளார இருக்கிற இந்த இறைவனை நீ வந்து பூதித்துக்கொள். உள்ளார தேடு இறைவனை, கடவுள் உள்ளார தேடு, கடந்து உள் சென்று பார், அதுதான் கடவுள். ரொம்ப அழகா எல்லாரும் சொல்லிட்டு போயிட்டான். யாரு கேட்குறீங்க? போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுன்னாக்கா ஏன் போயிடுச்சு? நம்மை பற்றிய அறிவு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே நாம் அனைவரும் சிந்தித்து செயலாற்றுவோம். தமிழர்களின் மரபுப்படி வாழ்வோம். தாய் தந்தரை தந்தையரை தெய்வம் என கருதி தாய் தந்தையர் நமக்கு போதித்த நல் அறங்களையும் நல்வழிகளையும் பின்பற்றி நமக்கு நம் அறிவுக்கு மேன்மையாக ஒரு அறிவை பெற்ற ஒரு நல்ல வழிகாட்டியான ஆசான்களை சென்று அறிவுகளை பெற்று அனுபவங்களை பெற்று இந்த உலகத்தில் நம் தாய் தந்தையர் பெறாத உயரத்தை, இந்த உலகத்தில் யாரும் பெற முடியாத உயரத்தை எட்டுவதற்காக நம்மை தயார் செய்து தயார் செய்ய ஊக்குவிக்கும் ஒவ்வொருவரும் குரு என்று கருதி நம் முன்னோர்களின் வழிப்படி பெரியவர்களை மதித்து வணங்கி அவர்கள் ஆசியோடு இந்த உடம்பை பேணி பாதுகாத்து மரணத்தை வென்று நாம் நீடூடி வாழ்வோம். மரணம் என்பது நாமாக தேடிக்கொள்வது அல்ல. மரணத்தை வெல்வதுதான் ஒரு மனிதனின் கடமை. மரணத்தை வெல்லக்கூடிய சூட்சமங்களை அறிவதுதான் நம் அனைவரின் கடமை. ஆகவே நம் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் இருக்கின்ற பொக்கிஷங்களை தேடிவோம், தேடி பாதுகாத்து அறிவோம். ஒவ்வொருவரின் வீட்டிலும் நம் தமிழ் நூல்களும் தமிழ் பொக்கிஷங்களும் நிறைந்து இருக்கட்டும். தமிழ் சித்தர்கள் கூறிய அறிவுரைகளும் அவற்றினுடைய அனுபவ முறைகளும் நாம் அன்றாடம் பயன்படுத்துவோம். மரணத்தை வெல்வோம். இங்கே இந்த பதிவில் நாம் மரணத்தை வெல்லக்கூடிய எந்த ஒரு முறையும் சொல்லலை. ஏன்னா இந்த முறைகளெல்லாம் வெவ்வேறு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாறுபட்டு இருக்கும். யாராவது ஒரு விதத்தை பயன்படுத்திக்கங்க. என்னுடைய பதிவுகளில் நான் அதற்குண்டான வழிமுறைகளை சொல்லிக்கிட்டே வரேன். இருந்தாலும் இந்த பதிவை பொறுத்தவரையிலும் மரணத்தை எந்த விதத்திலேயாவது வென்று கொள்ளுங்கள் அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அனைவருக்கும் நன்றி. மரணத்தை வெல்வோம். நன்றி, வணக்கம்.